பெரியகுளத்தில் கோபாஷ்டமி முன்னிட்டு கோவிந்த பட்டாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். theni மாவட்டம் பெரியகுளம் ஆத்தங்கரையில் உள்ள நாமத்வார் பிரார்த்தனை மையத்தில் கோபாஷ்டமியை முன்னிட்டு கோவிந்த பட்டாபிஷேகம் நடைபெற்றது. இதில் கிருஷ்ணன் ராதே சுவாமிக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம், குங்குமம், இளநீர், மஞ்சள், விபூதி, தேன் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேக பொருட்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து துளசி, ரோஜா உள்ளிட்ட பல்வேறு பூக்கள் கொண்டு சுவாமிக்கு சிறப்பு அர்ச்சனை பூஜைகளும் நடைபெற்றது. அதன் பின்பு பல்வேறு உணவுப் பொருட்கள் சுவாமிக்கு படைக்கப்பட்டு மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே ராமா என கோஷங்களை எழுப்பி சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் சுவாமிக்கு படைக்கப்பட்ட பிரசாதங்கள் மற்றும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, கோவிந்தா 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 கோவிந்தா. கோபிகா ஜீவனஸ்மரணம்.
இப்படியே தான் வச்சுருக்கணும்.
துளசி கல்யாணம் பத்தே முக்காவுக்கு ஞாயிற்றுக்கிழமை.
பத்து கவுண்டு
ஜாதகம் கொண்டு வரவங்க பத்து மணிக்கெல்லாம் வந்துருங்க.
மேலே ஓடுது பார்த்தியா டைமிங்கு? பத்து கவுண்டு.
இவங்கெல்லாம் உங்களை வழி நடத்துவாங்க. வரிசையா வர்றதுக்கு எல்லாரும் வந்து நீங்க வந்து பெரு பேர் உதவி பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். திரிமா திரிய திரி வேற எல்லாம் சேர்ந்து எடுத்துக்கோங்க. வண்டியில போய் பிரிச்சுக்கோங்க. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா. ராதே ராதே. ஒரு